உங்களுக்கு இருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீர கார்த்திகை தீப வழிபாடு. சிவபெருமான் பஞ்சபூதத்தினால் ஆனவர். மிகவும் சக்தி வாய்ந்த நெருப்பு என்னும் தீப சொரூபம். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை தீபத்தில் வழிபாடு செய்வதால் வீட்டில் செல்வங்கள் பெருகி வளர செய்யும். அனைத்து அஷ்டலட்சுமிகளும் நமது வீட்டில் வந்து அனைத்து கஷ்டங்களையும் போக்க செய்வார். அதாவது தீபம் ஏற்றியவுடன் மேல் நோக்கி தீப ஒளி செல்வது போல் வாழ்விலும் நன்மைகள் பெருகி மேல் நோக்கி செல்லும். நெருப்பு என்பது கெட்டதை போக்கக்கூடியது. தீபத்தில் இருக்கும் நெருப்பு நம்மையும் நம் மனதில் இருக்கும் ஆணவத்தையும் கெட்ட எண்ணத்தையும் அழிக்கக்கூடியது. ஆணவத்தோடு வந்த பிரம்மாவிற்கும் நாராயணனுக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழித்தவர் நம்முள் இருக்கும் ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஜோதி சொரூபமாக காட்சி தரும் சிவபெருமானை இந்த கார்த்திகை தினத்தன்று வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். இத்தனை சிறப்பு மிக்க இந்த கார்த்திகை தீப வழிபாடானது வரும் வெள்ளிக்கிழமை பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வருகிறது. உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்று மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். கார்த்திகை தீபத்தன்று குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு மண் விளக்குகள் ஏற்றுவது சிறப்பு. இருபத்தி ஏழு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். அதற்கு மேலே உங்களால் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களையும் ஏற்றி வைத்து உங்கள் வீட்டை அலங்கரித்து கொள்ளலாம். கார்த்திகை தீபத்தன்று அரச இலையின் மேல் தீபமேற்றுவது அரச வாழ்வை தரும் என்பது நம்பிக்கை. அரச மர இலையின் மேல் விளக்கேற்றுவதால் விநாயகர் அருள் நமக்கு கிடைக்கும். முடிந்தவரை இருபத்தி ஏழு அரச மர இலைகள் கிடைத்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஐந்து அரச இலைகள் கிடைத்தால் கூட போதும். வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து திரி போட்டு தீபமேற்றினால் வீட்டில் இருக்கும் வறுமை நிரந்தரமாக விரட்டப்படும். அவ்வளவு இலைகள் எங்களுக்கு கிடையாது என்பவர்கள் ஒரே ஒரு அரச இலை கிடைத்தாலும் போதும். அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வையுங்கள். அதில் மேலே மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு பூ வைத்து பூஜை அறையில் மனமுருகி சிவபெருமானிடம் வேண்டுதல் வைத்தால் உங்களுக்கு இருக்கும் பண சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரும். அது மட்டும் அல்லாமல் அரச வாழ்வு வாழ தேவையான அனைத்து வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரச இலை தீப வழிபாடு அரசனைப் போல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று நாட்களும் இந்த அரச இலையின் மேல் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் தீரும். அரச இலையை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். அரச இலை ரொம்பவும் காய்ந்ததாக இருக்கக்கூடாது. செழிப்பாக இருக்கக்கூடிய அரச இலையாக பார்த்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பச்சை நிறத்தில் இருக்கும் அரச இலையில் தீபமேற்றினால்தான் முழு பலன்கள் கிடைக்கும்.